الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. يوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. صدق الله مولانا العلي العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: من زار قبري وجبت له شفاعتي، أو كما قال صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. எல்லா புகழும் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. உலகத்திற்கு அருள்கொடையாக, நம்முடைய வாழ்க்கைக்கு சிறந்த முன்மாதிரியாக, சுவனம் வரைக்கும் நம்மை அழைத்து செல்லக்கூடிய உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் மற்றும் நாதாக்கள், சுஹதாக்கள், இறைவனின் நேசத்தை பெற்ற நல்லடியார்கள் அத்துணை பேர்கள் மீதும், குறிப்பாக இந்த மீலாது தொடர் சொற்பொழிவிலே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ள வந்து காத்து கொண்டிருக்கும் நம் அத்துணை பேர்கள் மீதும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் எப்பொழுதும் முழுவதுமாக நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக. ஆமீன்.
உங்கள் ஜாமியாவினுடைய முதல்வர் ஹஸரத் கிப்லா அவர்களுக்கும் இந்த பதினைந்தாம் ஆண்டு சீரத் தொடர் சொற்பொழிவு விழாவின் எட்டாவது நாளில் சிறப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கும் ஹஸரத் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய எங்களுடைய ஜாமியாவினுடைய கண்ணியமிக்க பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும் ஜாமியாவினுடைய மாணவர் சகோதரர்களுக்கும் நீடூர் நெய்வாசல் பாவாநகர் மஸ்ஜிதுகளினுடைய நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், தாய்மார்கள், சகோதரர் சகோதரிகள், சிறார்கள் அத்துணை பேருக்கும் ஆரம்பமான சலாத்தினை தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு என்னுடைய துவக்குரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் நாம் மட்டிட முடியாது. அது பரந்து விரிந்தது. ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளை வரைக்கும் ஒரு மனிதர் அனைத்து மக்களுடைய இதயத்திலும் நிறைந்திருக்கின்றார் என்று சொன்னால் அது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இப்படி ஒரு மனிதர் உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை மக்களுடைய மனதிலேயும் நிறைந்திருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் செய்த காரியம்தான் என்ன? உலகத்தில் வாழும் பொழுது எல்லா நிலைகளிலும் இந்த உம்மத்தை உட்படுத்தியவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக நமக்கு எதை தெரியுமா எடுத்துரைக்கின்றார்கள்? இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? குர்ஆன் ஷரீஃபினுடைய இருபத்தி ஒன்பதாம் ஜுஸ்ஸிலே முதல் சூரா சூரத்துல் முல்க், அந்த அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வரியிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவார், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த உலகத்திலே ஹயாத்தையும் மௌத்தையும் நாம் உங்களுக்கு எதற்கு கொடுத்திருக்கின்றோம் தெரியுமா? அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் அமல்களால் சிறந்தவர் யார் என்பதை பரிசோதிப்பதற்காக நாம் உலக வாழ்க்கையை தந்தோம் என்று அல்லாஹ் நமக்கு அருள்மறையான திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த இடத்திலே அல்லாஹ் அஹ்ஸனு அமலா என்ற வார்த்தையை குறிப்பிடுகின்றார். அல்லாஹ் இந்த இடத்திலே அஹ்ஸனு திஜாரா, அஹ்ஸனுல் மால், அஹ்ஸனுல் நஸல் என்று பொருளாதாரத்தால், குடும்ப பாரம்பரியத்தால் மற்றும் வியாபாரத்தால் யார் உயர்ந்தவர் என்பதை பார்ப்பதற்காக நாம் உலக வாழ்க்கையை கொடுக்கவில்லை. மாறாக அமல்களில் சிறந்தவர் யார் என்பதை பார்ப்பதற்காக இந்த உலக வாழ்க்கையை தந்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். இந்த அஹ்ஸனை அமல் என்று இருக்கின்றதே, அது உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நீடித்து நிலைத்ததாக இருக்க வேண்டும். ஏதோ சீசரை தொழுவதைப் போல, ஜும்ஆவையோ பெருநாளையோ மாத்திரம் தொழுவது, ரமலான் மாதத்தில் அல்லாஹ் அல்லாஹ் என்ற பள்ளியிலே இருப்பதை, இது போன்ற அமல்கள் மாத்திரம் அல்லாஹ்விடத்தில் நம்மை அந்த அஹ்சனை அமலுக்கு தகுதியானதாக ஆக்கிவிடாது. மாறாக அந்த அஹ்சனை அமல் என்பது தொடர்புடையதாக நம்முடைய மௌத்து வரைக்கும் அந்த அமல்கள் நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்றிணைந்திருக்கும் பொழுது அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் நம்மை இணைத்து இருக்கின்றது, உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கின்றது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே வார்த்தைகளாக கூறவில்லை, தன்னுடைய வாழ்க்கையாக இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அஹ்சனை அமல் என்பது இருக்கின்றதே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தரும். இந்த அஹ்சனை அமல் என்பது ஹுஸ்னுல் ஃபாத்திமாவை நமக்கு அல்ஹாமாக ஆக்கி கொடுக்கும். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லிக் கொடுக்குமே, அல்லாஹும்ம ர்ஸுக்னா இல்மல் வ அமலல் இஹ்லாஸி வ ஹுஸ்னுல் ஃபாத்திமா. யா அல்லாஹ், என்னுடைய ஹுஸ்னுல் ஃபாத்திமா, என்னுடைய இறுதி நேரத்தை அழகாக ஆக்கி என்று நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அந்த துஆவை நாம் பார்க்கின்றோமே, அதனுடைய அர்த்தம், அதனுடைய ஆழம் என்ன தெரியுமா? அந்த ஹுஸ்னுல் ஃபாத்திமா அழகானதாக மாறுவதற்கு உலகத்தில் நாம் அமல்களோடு இணைந்திருக்க வேண்டும். அமல்கள் இல்லாமல் நாம் மன்னரையில் சென்றடைவது ஒன்றுமே இல்லாத மனிதன் அந்த மன்னரை கொண்டு போய் சேர்ந்தார் என்று சொன்னால் அவருடைய நிலையை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலகத்தில் வாழும் காலம் முழுவதும் நல்லவர்களுடனே வாழ்ந்து அந்த நல்லவர்களை ஈடேற்றம் பெற்ற சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்களைப் போல நாமும் நல்லவர்களிலே உயர்ந்து வாழக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கும் நம்முடைய சந்ததியிற்கும் விசாலமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்த இந்த அஹ்சனி அமல் என்பது இருக்கின்றதே, வெறுமனே இந்த அமல் அமல் என்பதாக நாம் பேசுவதன் காரணமாக ஒரு மனிதன் அமல் இருந்தால் மாத்திரம் சொர்க்கத்திற்கு போய்விட முடியாது. அந்த அமல் அவருடைய மன்னரை வரைக்கும் பயன்படும். அந்த மன்னரை அடுத்து நாம் அடையக்கூடிய மறுமை நாள் இருக்கின்றதை, அங்கே நாம் மறுமை நாளைக்கு சென்று அங்கே உள்ள நிலைமைகளை எல்லாம் நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உலகத்தில் நம்மை பாதுகாப்பவராக நம்முடைய தாய் தந்தைகள் இருக்கலாம், சகோதர சகோதரிகள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், திருமணம் முடிந்த மனைவி மக்கள் இருக்கலாம். அத்தனைக்கும் நமக்கு ஏதாவது ஒன்று என்று சொன்னால் அவர்களுடைய கண்கள் மாத்திரமல்ல, இதயமும் கலங்கக்கூடிய அளவிற்கு நம்மோடு ஒன்றிணைந்து இருக்கலாம். ஆனால் நாளை வறுமை நாளுக்கு வந்த பின்பு அந்த நிலைகள் எல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? குர்ஆன் ஷரீஃபினுடைய யாசின் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவானே, அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம், உங்களுடைய கைகள் இரண்டும் பேச ஆரம்பிக்கும்.
உங்களுடைய கால்கள் இரண்டும் சாட்சிகள் சொல்ல ஆரம்பிக்கும் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுவதை போல உலகத்தில் நாம் செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் அனைத்தும் பேச ஆரம்பிக்கும் பொழுது உறுப்புகள் எல்லாம் பேச ஆரம்பித்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் அந்த மறுமை நாளுடைய நிலைமை. அந்த நாளையிலே நாம் எப்படி இருப்போம்? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. அல்லாஹ் சொல்லி காட்டுவான், உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள், தந்தை உங்களை பார்த்து விரண்டு விடுவார், உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை பார்த்து விரண்டு விடுவார்கள். உலகத்தில் மகனுக்கு ஒன்றென்றால் தந்தை தாங்க மாட்டார், தந்தை ஒன்றென்றால் மகன் தாங்கிக் கொள்ள மாட்டார். அதே போல சகோதரன் எந்த இடத்திலும் தன்னுடைய சகோதரனை விட்டுக் கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த மறுமை நாளையிலே ஒருவரே ஒருவர் பார்த்து விரண்டு விடக்கூடிய இந்த நாளில் நெகைதான் தருவாய் நாம் இருக்கும் பொழுது நம்மை தாங்கி பிடிக்கக்கூடிய இடத்தில் என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலையானவராக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அந்த இடத்தை நாம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த மறுமை நாளையிலே யார் நமக்கு உதவுவார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர யாரும் உதவாத அந்த நாளையிலே நாம் அருமைநாயகத்தினுடைய ஷஃபாஅத்தின் மூலமாக உயர்ந்த அந்தஸ்தை நாம் பெற்றுக் கொள்ள முடிகின்றது. அந்த ஷஃபாஅத்தினுடைய கணம் என்னவென்று நாம் யோசித்து பார்த்திருக்கின்றோமா? அந்த ஷஃபாஅத் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் யோசித்து பார்த்திருக்கின்றோமா? நம்ம நாம் எல்லாம் எம்மாத்திரம் அருமை நாயகத்தோடு பத்து வயதிலே இருந்து பணிவிடையிலே இருந்தவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வரலாறுகள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார் நாயகத்திடத்திலே வந்து வருகின்றார்கள். பத்து வயது சிறுவராக ஹுவைலி அனஸ், யா ரசூலுல்லாஹ், இந்த அனஸை உங்களுடைய சிறிய அடிமையாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று உம்மு சுலைம் அம்மா அவர்கள் வந்து விட்டு செல்கின்றார்கள். பத்து வயதிலே இருந்து நாயகத்திடத்திலே இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஒரு ஆண்டுகளை கடந்து நூற்றி பத்தொன்பது என்று ரிவாயத்தில் வருகின்றது, நூற்றி இருபத்தி மூன்று என்று வருகின்றது. அந்த அளவிற்கு அந்த ஆயுள் காலத்தோடு வாழ்ந்தவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காலம் எப்படி மாறியது தெரியுமா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியவர்களிடத்திலே வந்து கேட்பார்களாம், யா ரசூலல்லாஹ், மறுமை நாளையிலே உங்களுடைய ஷஃபாஅத்திற்கு தகுதியானவராக என்னை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்களேன் என்று கேட்பார்களாம். யார் கேட்பது? அருமை நாயகத்துடனே பத்து வயதிலே இருந்து வளர்ந்த ஒரு சிறுவர் கேட்கின்றார், வளர்ந்த ஒரு சஹாபி கேட்கின்றார், எனக்கு மறுமையிலே ஷஃபாஅத் செய்யுங்கள் என்று. எல்லா நிலைகளிலும் அருமை நாயகத்தோடு இருந்த ஒரு சஹாபி இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, சாதாரணமான மனிதர்கள் நாம் நாயகத்தை பார்த்ததில்லை, நாயகத்தினுடைய வார்த்தைகளை உயிர் மூச்சாக எடுத்து நாம் பின்பற்றுகின்றோம். ஆனால் அந்த அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத் வேண்டும் என்று நாம் எந்த அளவிற்கு நாம் யோசிக்க வேண்டும். அந்த ஷஃபாஅத் நமக்கு எவ்வளவு முக்கியம். அந்த ஷஃபாஅத்தின் பொழுது நாம் அருமை நாயகத்தினுடைய அந்த ஷஃபாஅத்திற்கு உரித்தான நிலையிலே நாம் இருக்க வேண்டும் அல்லவா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அருமைநாயகம் சொல்வார்கள், போப்பா உனக்கு ஷஃபாஅத் உண்டு, நான் பரிந்துரை செய்வேன் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தோஷமாக ஓடுகின்றார்கள். போனவர்கள் வர மீண்டும் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மறுமை நாள்ல நான் உங்களை வந்து எங்க தேடுவேன், எங்க இருப்பீங்க நீங்க என்று கேட்கும் பொழுது, இங்க தேடணும்னா மஸ்ஜித் நபவியில இருப்பீங்க, அல்லது வேற எங்கேயா இருப்பீங்க, வீட்டுல இருப்பீங்க, வந்து பார்த்துடலாம். ஆனால் அந்த மறுமை நாளிலே வந்து நாங்கள் எங்கே தேடுவது? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாப்பட்ட ஒரு குணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் தெரியுமா? இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைந்து நாம் எல்லோரும் மறுமைக்கு சென்ற பின்பு யா நஃப்ஸி யா நஃப்ஸி என்று நாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் யா உம்மதி யா உம்மதி என்று ஓடக்கூடிய ஒரே ஒரு தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அந்த நேரத்திலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள், நான் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே இருப்பேன், அல்லது ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலே இருப்பேன், அல்லது மீசான் மக்களுடைய நன்மை இருக்கக்கூடிய மீசான் தடாகத்திலே நான் இருப்பேன், அங்கே வந்து என்னை தேடிக்கொள் என்ற அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்து அனுப்புவார்கள். அப்போது மீசான் தராசில் நன்மை நிறுத்தப்படும் பொழுது அங்கே இருந்து இந்த உம்மத்திற்காக அருமைநாயகம் பரிந்துரை செய்வார்கள். அதே போல ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலே இருந்து கொண்டு வரக்கூடியவர்களுக்கு தங்களுடைய முபாரக்கான கையிலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் புகட்டிக் கொண்டிருப்பார்கள். அதே போல சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய உம்மத்மார்கள் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நல்ல முறையில் கடந்து விட வேண்டும் என்ற அருமைநாயகம் நமக்கு ஷஃபாஅத் செய்து கொண்டிருப்பார்கள், துஆ செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலேயும் மீசான் என்னும் தராசிலேயும் அங்கே அருமைநாயகத்தோடு நாம் எல்லா நிலைகளிலும் உயர்வாக இருப்பதற்கு அல்லாஹ் நாம் எல்லோருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி எல்லா நிலைகளிலும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை மாத்திரம் முற்படுத்தி வாழ்ந்ததனுடைய நிலைகளை நாம் பார்க்கும் பொழுது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக வாழ்க்கையிலே உம்மத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக எடுத்துக் கொண்டார்கள். எந்த அளவிற்கு தெரியுமா? குர்ஆன் ஷரீஃபினுடைய பதினைந்தாம் ஜுசுவினுடைய வாசகம் இது. வலஅல்லக பாத்திருன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, அவர்கள் எதுவும் அமல்களால் உட்படவில்லை என்று நபியே நாயகமே உங்களை நீங்கள் மாய்த்துக் கொள்ளுவீர்கள் போல தெரிகின்றது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இது. நாம் ஈமானிலே உறுதியானவர்களாக வாழ வேண்டும், ஈமானிலே நிலையாக வாழ வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய நல்ல நிலைமைக்காக நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை மாய்த்துக் கொண்டவர்கள், கவலைப்பட்டவர்கள். இப்படி யார் எந்த தலைவர் கவலைப்பட முடியும்? நாளை மறுமை நாளையிலே நாம் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே நாம் வந்து நிற்கும் பொழுது ஷஃபாஅத் செய்யக்கூடிய இடத்திலே என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த ஷஃபாஅத்திற்கு தகுதியான வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். அருமைநாயகம் சொன்ன ஹதீஸ், மன்சார கபரி வஜப வஜப ஷஃபாஅத்தி, என்னுடைய கபரை யார் சிவா சியாரம் செய்வார்களோ அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன். மதீனா பூமி எப்படிப்பட்ட பூமி! அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் அந்த மதீனா மண்ணிலே பாதப்பட்டு அங்கே நபியவர்களை ஜியாரத் செய்து அந்த ஷஃபாஅத்திற்கு தகுதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ் நம்மை தயார்படுத்தி வைப்பானாக. ஆமீன். சவுண்ட் ஆமீன் சொல்லுங்க. இதுதான் வாழ்க்கைக்கு முக்கியமான இடம். அந்த இடத்தை பற்றி நாம் பேசும் பொழுது எப்படியாப்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவருடைய கண்கள் எல்லாம் குணமாக வாழ்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் மதீனாவினுடைய மண். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவிற்கு ஒரு உயர்ந்த இடத்திலே இன்று வரைக்கும் அத்துணை ஈமான்தாரிகளுடைய மனதிலேயும் நிலையானதாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களை சென்று நாம் சியாரத் செய்ய வேண்டாமா? அந்த ஷஃபாஅத்திற்கு நாம் தகுதியானவர்களாக நாம் மாற வேண்டாமா? அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் எவ்வளவு ஒரு முக்கியமானது தெரியுமா? புகாரி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளையிலே என்ன செய்வார்கள்? தன்னுடைய உம்மத்தை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே, மீசான் என்னும் தராசு இருக்கக்கூடிய இடத்திலே, அதே போல ஹவுதுல் கௌசரிலே நின்று அருமை நாயகம் தன்னுடைய உம்மத்தை பாதுகாத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நாளையிலே ஷஃபாஅத் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். அத்துணை மக்களும் என்ன செய்வார்கள்? ஆதி ஆதியிலே படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்து கேட்பார்கள், நபியே எங்களுக்கு நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள் என்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், இது நீண்ட நெடிய ஹதீஸ், சுருக்கமாக சொல்கின்றேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிடுவார்கள், நான் அல்லாஹ்விற்கு மாறு செய்ததன் காரணமாக அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வானா என்பது எனக்கு தெரியாது. நூஹ் நபியிடத்திலே செல்லுங்கள். நூஹ் நபியிடத்திலே சென்றால் அவர்கள் சொல்வார்கள், எனக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு துஆ, அதை நான் என்னுடைய உம்மத்தினுடைய அவர்கள் நிலைக்காக நான் துஆ செய்து விட்டேன், வாய்ப்பில்லை, நீங்கள் இப்ராஹிம் நபியிடத்திலே செல்லுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நபி? அவர்கள் அல்லாஹ்வினுடைய நண்பர் என்று குர்ஆன் ஷரீஃப் அவர்கள் புகழாரம் சூட்டுகின்றது. நண்பர் சொன்னால் ஒரு நண்பர் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பாரா?
ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நான் அந்த விக்கிரக ஆராதனை தலையெடுத்து நின்ற பொழுது அந்த அத்துணை சிலைகளையும் நான் உடைத்து விட்டு ஒரு பெரிய சிலையின் மீது நான் அந்த அந்த ஆயுதத்தை நான் வைத்து விட்டேன். அந்த நேரத்தில் இந்த பெரிய சிலை தான் அத்துணை சிலைகளையும் உடைத்தது என்று நான் அந்த ஒரு பொய் சொல்லிவிட்டேன். அல்லாஹ் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வானா என்பது தெரியாது. நீங்கள் மூசா நபியிடத்திலே செல்லுங்கள் என்று சொல்லப்படும். மூசா நபியிடத்திலே சென்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், நான் போகின்ற போக்கில் ஒரு மனிதனை நான் தெரியாமல் அழைத்து விட்டேன், அவர் இறந்து போய்விட்டார், அது என் மீது பாவமாக இருக்கலாமோ என்னமோ, அல்லாஹ் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள மாட்டார், நீங்கள் ஈசா நபியிடத்திலே செல்லுங்கள் என்று சொல்வார்கள். ஈசா நபியிடத்திலே சென்றால் அவர்கள் சொல்வார்கள், உலக மக்கள் என்னை கடவுளாக மாற்றிவிட்டார்கள், ஆதலால் அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வானா பரிந்துரை ஏற்றுக்கொள்வானா என்பது எனக்கு தெரியாது. முகமது நபியிடத்திலே செல்லுங்கள் என்று சொல்லப்படுது. நபி அவர்களை தேடி இந்த உம்மத்மார்கள் அழைவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்திலே உள்ளவர்களை பாதுகாப்பதற்காக எல்லா இடங்களுக்கும் மாறி மாறி அருமை நாயகம் அழைத்துக் கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து அத்துணை உம்மத்மார்கள் வந்து நிற்பார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் எங்களுக்கு ஷஃபாஅத் செய்ய வேண்டும் என்று அருமை நாயகத்திடத்திலே வந்து நின்ற பொழுது அருமை நாயகம் சுஜூதிலே விழுவார்கள். சுஜூதிலே விழுந்து இந்த உம்மத்திற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ துஆ செய்வார்கள், பரிந்துரை செய்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, இடத்திலே நாம் ஒரு வார்த்தையை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழும் காலங்கள் வாழும் வாழ்ந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்திற்காக ஒரு துஆவை வைத்திருக்கின்றார்கள் என்று நாம் வரலாற்றிலே கேள்விப்பட்டிருக்கின்றோமே. அந்த துஆ எப்படிப்பட்டது தெரியுமா? நாளை மஹ்ஷரிலே இந்த உம்மத்திற்கு பரிந்துரை செய்வதற்காக எம்பெருமானார் வைத்திருந்த துஆ தான் அந்த துஆ. அந்த துஆவை அருமையாக தன்னுடைய உச்ச பேரப்பிள்ளையாக இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்க்கையின் அங்கமாக உலகத்தில் வாழ்ந்த பாத்திமா அம்மாவுடைய பிள்ளைகளுக்கு அருமைநாயகம் பயன்படுத்தவில்லை. தாயிஃப் நகரிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பொழுது அந்த மக்கள் கல்லால் அடித்தார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை பயன்படுத்தவில்லை. எல்லா நிலையிலும் இந்த உம்மத்தை முன்னிறுத்தி இந்த உம்மத்திற்காக ஷஃபாஅத் செய்யக்கூடிய இடத்திலே வந்து ஒட்டுமொத்த மக்களுக்குமாய் அத்தனை பேரையும் சொல்லும் சொல்லும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தலைவராய் அத்துணை பேருக்குமான பாதுகாப்பாக அருமை நாளைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே இந்த உம்மத்திற்கு பரிந்துரை செய்வார்கள் என்று சொன்னால் அந்த நபியை நாம் பெற்றுக் கொள்வதற்கு நாம் என்னவெல்லாம் முயற்சிக்க வேண்டும். உலகத்தில் நாம் சாதாரணமான மனிதர்கள், அருமையாளர்களோடு இருந்த சஹாபாக்கள் அவ்வளவு ஆசை பெற்றார்கள் சுபாவத்திற்கு. அவர்கள் சொர்க்கவாதிகள் என்று பெயரோடு உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். நாம் உலகத்தில் நன்மைகள் செய்கின்றோம், அறியாமல் அறிந்தும் பாவங்கள் செய்கின்றோம். அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்புகள் கேட்க வேண்டும், தௌபாக்கள் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நாம் உயர்ந்த அந்தஸ்துகளை கேட்க வேண்டும். இந்த வாழ்க்கைதான் அல்லாஹ் ரசூலும் நம்மை இணைத்து வைக்கும். இறந்த பொழுது நம்முடைய காதுகளிலே அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்பட்டதே, அதனுடைய தொடர்பு எங்கு வரைக்கும் இருக்க வேண்டும்? மண்ணறையை கடந்து மறுமையை நாம் எட்டி சுவனம் செல்லும் வரைக்கும் அந்த வார்த்தையினுடைய தொடர்பு என்பது நம்முடைய இதயங்களில் ஈரமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நபியினுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய ஒரு உயர்ந்த நிலை என்று நமக்கு இருக்க வேண்டும். இது போன்ற மீலாது விழாக்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான வாழ்க்கை நமக்கு எடுத்து வைக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான விஷயங்கள் எதிர்க்கப்படுகின்றது என்று சொன்னால், அவற்றை நாம் காதுகளில் வாங்கி உள்ளத்தில் ஏற்று வாழும் காலம் முழுவதும் அருமை நாயகத்தினுடைய துஆவையும் ஷஃபாஅத்தையும் பெற்றுக் கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும். அதற்கு அல்லாஹ் நம் வாழும் காலங்கள் முழுவதும் அந்த நல்ல முறைகளை பின்பற்றி அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தோடு இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நல்ல நசீபுகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. இந்த மீலாது விழாக்களின் மூலமாக அருமை நாயகத்தினுடைய வாழ்க்கையை நம்முடைய நம்முடைய வாழ்க்கையினுடைய சிறந்த படித்தரமாக எடுத்து இந்த உலகத்திலேயும் நாளை மன்னரையிலேயும் மறுமையிலேயும் உயர்ந்த அந்தஸ்துகளில் வாழக்கூடிய நல்லோர்களுடன் சாலிஹீன்களுடன் சுஹதாக்களுடன் அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பானாக. அருமை நாயகத்தினுடைய ஷஃபாஅத்திற்கு தகுதியான வாழ்க்கையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.